Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். தசம பாகம் என்பது எனக்கு நிறைய பேர் நினைக்கிற மாதிரி ஊழியர்களுக்காக நம்ம கொடுக்குறோம், இதை வச்சுதான் அவங்க இது பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில தவறு விதமா நினைக்கிறாங்க. உண்மையும் அதுதான். ஆனா நம்ம வந்து அற்பமாய் நினைக்கிற அளவுக்கு இல்லை. ஆஹ் பழைய ஏற்பாட்டுல நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா ஆஹ் லேவியராகமும் எண்ணாகமும் உபாகமம் இதெல்லாம் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா உண்மையாகவே சொல்ல போனா தசம பாகம் மிகவும் முக்கியமானது. லேவியர் இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாருமே ஆஹ் ஏழு பண்டிகைகளை கொண்டாடினாங்க. அதுல முதற் பலன்களின் பண்டிகைன்னு சொல்லிட்டு ஒண்ணு கொண்டாடினாங்க. இதெல்லாம் என்னது? நம்ம அறுவடை செய்கிற வயல்ல விளைகிற தானியத்திலிருந்து ஆஹ் தனக்கு பிறக்கிற முதல் பேரான குழந்தை வரைக்கும் கர்த்தருக்கு சொந்தமானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமில்ல, நம்ம ஒவ்வொரு வருமே அந்த அப்போ இருக்கிற பழைய ஏற்பாட்டு காலத்துல எல்லாரும் வயல்ல தானியத்தை போட்டு விதைச்சாங்க. அதனால நெல்லுக்கு நெல்லு, ராகிக்கு ராகி, கோதுமைக்கு கோதுமைன்னு சொல்லி உற்சாகமா செலுத்துனாங்க. அவங்க எல்லாம் அது பண்டிகையாவே கொண்டாடினாங்கன்னா ரொம்ப ரொம்ப உற்சாகமா செலுத்துனாங்க. எல்லாரும் கூடி பேசிப்பாங்க. எப்படி பேசிப்பாங்க? இனி இந்த வருஷம் என் வயல்ல இவ்வளவு விளைஞ்சது, இவ்வளவு தசம பாகம், என் வயல்ல இவ்வளவு விளைஞ்சது, இவ்வளவு தசம பாகம். ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தர் கூடி பேசிப்பாங்க. அந்த தசம பாகமெல்லாம் சேர்த்து கொண்டு வந்து தேவனுடைய ஆலயத்துல வைக்கும் பொழுது அது மிகவும் ஆசீர்வாதமா இருக்கும். இது கர்த்தருக்கு உரியது இல்லையா? கர்த்தருக்காக கொடுக்கறது. அப்படியே உற்சாகமா தூக்கிக்கிட்டு வந்து ஆண்டவர் கொடுக்கணும். முதல் முதல்ல தசம பாகம் எங்க ஆரம்பிச்சது? காயின் ஆபேல் ரெண்டு பேருமே செலுத்தினாங்க. முதல் சந்ததி அவங்க தானே. அவங்க ரெண்டு பேருமே வந்து தசம பாகம் கர்த்தருக்கு என்று செலுத்தினாங்க. அப்போ தசம பாகம் என்பது வேதத்தின்படி நிச்சயமாக நம்ம செய்ய வேண்டிய ஒரு காரியம். இன்றைக்கு என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் ச கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன் சிஸ்டர், என் குடும்பத்துக்கே பத்தல, இதை சபைக்கு நான் எங்கிருந்து கொண்டு போய் கொடுக்கறது? ஒருவேளை இதுக்கு கேக்குறாங்க அதுக்கு கேக்குறாங்க எக்ஸ்ட்ராவா கேக்குறாங்கன்னா நீங்க யோசிக்கலாம். ஆனா தசம பாகம் என்பது கர்த்தருக்கு மாத்திரமே உரியது. முக்கியமா சொல்ல போனா நீங்க வந்து லேவியரை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பன்னிரண்டு கோத்திரத்துல எல்லா கோத்திரத்தாருக்கும் சொத்துக்களை பாகங்களை பிரிச்சு கொடுத்தாங்க. லேவி கோத்திரத்துக்கு மட்டும் அந்த மாதிரி எதுவுமே கொடு கொடுக்கல. ஏன்னு கேட்டா அவங்க கர்த்தருக்கு உரியவங்க, கர்த்தருக்காக பணிவிடை செய்யறவங்க. அதனால சபையில வந்து வைக்கிறாங்க பாத்தீங்களா முதற் பலன்களை, அதுதான். அது ஆடோ மாடோ கோழியோ இல்ல பயிர் வகைகளோ எதுவாக இருந்தாலும் சபைக்கு காணிக்கையாக வருகிறது எல்லாவற்றையும் வைத்துதான் இவர்கள் வந்து தங்களுடைய வாழ்க்கையை நடத்த வேண்டும். இது வேதத்தின்படி சட்டமாய் நடக்கக்கூடியதான காரியம். கர்த்தருக்கென்று செலுத்துகிறோம். இவங்க யாரு? கர்த்தருக்கு உரியவர்கள். அப்போ கர்த்தருக்கு படைக்கிறதெல்லாம் இவர்களையே சேரும். இன்றைக்கு இருக்கிற ஊழியர்கள் லேவியர்கள் மாதிரி கர்த்தருக்கென்று பிரித்தெடுக்கப்பட்ட சந்ததி. அவங்க கர்த்தருக்காகவே ஊழியம் செய்கிறாங்க. அவங்க ஒரு காலத்துல நல்லா படிச்சு ஐடி வேலைக்கு போயிருக்கலாம், பெரிய பெரிய சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை செஞ்சிருக்கலாம், லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கியிருக்கலாம். அது எல்லாவற்றையும் விட்டு விட்டு கர்த்தருக்கென்று கர்த்தர் அழைத்தாருங்கிற அந்த ஒரு வார்த்தைக்காக வந்து தேவ சபையில உட்காந்து உங்களுக்காக எவ்வளவோ அவங்க திறப்பின் வாசல்ல நிக்கிறதுல இருந்து உங்களுக்காக பரிந்து பேசுகிறதுல இருந்து ஆஹ் உங்களுக்கு பிரசங்க ஆயத்த பண்றதுல இருந்து அவங்க உங்களுக்காகவே வாழுகிற ஒரு ஊழியக்காரரா இருக்கிறாங்க. அவங்க நீங்க நினைக்கிறீங்க நாங்க அவங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு சகோதரி என்கிட்ட சொன்னது எனக்கு இன்னும் கூட ஞாபகம் இருக்கு. ஆஹ் என்ன சிஸ்டர் இப்படி ஒரு சின்ன சம்பவம், அதை நான் வெளியே அவ்வளவா சொல்ல விரும்பல. ஆனா அந்த சகோதரி சொன்ன விஷயம் என்ன சிஸ்டர், நம்ம கொடுக்குற தசம பாகத்துலதான் அவங்க வாழ்றாங்க அப்படி ஒரு மாதிரி அற்பமா சொன்னாங்க. தயவு செய்து சொல்றேன், நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா நான் ஊழியக்காரருக்கு கொடுக்குறேன்னு நினைக்கிறீங்க. நீங்க கொடுக்கறது யாருக்கு? ஆண்டவர் என்ன சொன்னாரு? பத்தில் ஒரு பங்கு கர்த்தருக்கு சொந்தமானது. அப்போ அது கர்த்தருக்கு செலுத்துறீங்க, அது கர்த்தரை நேரடியா வந்து உட்காந்து வந்து அதை சமைச்சு சாப்பிடுவாரா? நீங்க நினைக்கிறதே தவறு. அது அவரை சார்ந்து இருக்கிற, அவரையே நம்பி இருக்கிற ஊழியக்காரருக்கு மாத்திரமே சொந்தமானது. அப்போ வயல் வச்சிருந்தாங்க, முதல் பலன்களை கொடுத்தாங்க. ஆடு மாடு வச்சிருந்தாங்க, அதை கொடுத்தாங்க. இன்றைக்கு நம்ம எல்லாரும் என்ன வச்சிருக்கிறோம்? நமக்கு சொந்த வீடு இருக்கிறதே பெரிய விஷயம் இல்லையா? இப்போ நம்ம எல்லாருமே வேலைக்கு போறோம், ஆண் பெண் எல்லாருமே வேலைக்கு போறோம். நம்ம ஏன் தெரியுமா கொடுக்கணும்? தசம பாகத்தை நம்ம கொடுத்தாதான், நம்ம ஒரு ஒரு காரியத்தை கொடுத்தாதான் அது கர்த்தர் என்ன பண்ணுவாராம், அது பல மடங்கு பெருக்கத்தை கட்டளையிடுவார். அது ஆசீர்வாத உயர்வுக்கு தான் வழி வகுக்குமே தவிர நம்ம வந்து குறைந்து போவதற்கு அல்ல. நிறைய பேர் சம்பாதிக்கிறேன்னு சொல்லுவாங்க, கை நிறைய சம்பாதிக்கிறேன்னு சொல்லுவாங்க. மருத்துவமனைக்கும் லோன் கட்டுறதுக்கும் கடன் பிரச்சனைக்கும் அதுக்கு வட்டி கட்டுறதுக்கும் இதுக்கு வட்டி கட்டுறதுக்குமே செலவு பண்ணுவாங்க. இவ்வளோ சம்பாதிக்கிற சிஸ்டர் என் கையில நிக்கவே மாட்டேங்குது. ஆனா ஒரு சபைக்கு ஒரு விசேஷத்துக்கு மாத்திரம் கொடுக்க மாட்டாங்க. சிஸ்டர் நான் சுத்தி சுத்தி கடன் கட்டுறதுக்கே எனக்கு பத்தல, என் குடும்பத்துக்கே பத்த மாட்டேங்குதுன்னு சொல்ற எத்தனையோ பேரை நான் என் காதால கேட்டிருக்கேன், என்கிட்டயே சொல்லியிருக்காங்க. எனவே கர்த்தருக்கு உரியது கர்த்தருக்கே. இப்ப இருக்கிற பிள்ளைகள் கூட ஒரு ஒரு வீட்டுக்கு ஒரு முதல் குழந்தை, அது ஆணோ பெண்ணோ அது கர்த்தருக்கு சொந்தமானது. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ஊழியத்துக்கு ஒப்பு கொடுப்பாங்க. இன்னும் பெண் பிள்ளைகளாக இருந்தால் ஊழியக்காரர் மனைவிக்கு போவாங்க. அப்படியும் இல்லைன்னா பாடல் ஊழியம், இல்ல Sunday கிளாஸ் ஊழியம், யூத் மீட்டிங் ஊழியம், இது போல செய்கிற செய்கிற பிள்ளைகளும் உண்டு. எனவே உங்களுக்கு ஒரு வசனத்தை நான் வாசித்து காட்ட விரும்புகிறேன். அந்த வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா மல்கியா மூன்றாம் அதிகாரம் ஆஹ் பத்தாவது வசனம். நான் உங்களுக்கு அந்த வசனத்தை வாசித்து காட்ட விரும்புகிறேன், பாருங்க. என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படிக்கு தசம பாகங்களை எல்லாம் பண்ட சாலையிலே கொண்டு வாருங்கள். அப்பொழுது நான் வானத்தின் பலகணிகளை திறந்து இடம் கொள்ளாமல் போகும் மட்டும் உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோ என்று அதனால் என்னை சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். தசம பாகங்களை எல்லாம் எங்க கொண்டு வரணுமா? பண்டகசாலை.
பண்டகசாலை என்பது அப்போ இருக்கிறத வந்து பண்ட அதுக்குன்னு ஒரு தசம பாகம் வைக்கிறதுக்குன்னு ஒரு இடம் வச்சிருந்தாங்க. இப்போ அது தேவ ஆலயம். தேவ ஆலயத்துல கொண்டு வந்து கொடுக்கப்பட வேண்டும். எல்லா பணத்தையுமே ஊழியக்காரரே வச்சுக்கலாங்கன்னு கேட்டாங்கன்னா நிச்சயமா நீங்க நினைக்கலாம், நான் ஏதோ ஒரு ஊழியக்காரர் மனைவி, அதனாலதான் தசம பாகத்தை குறித்து பேசுறேன், காணிக்கை குறித்து பேசுறேன்னு நீங்க நினைக்கலாம். இல்லவே இல்லை. நீங்க பாக்குற மாதிரி நான் எந்த ஊழியக்காரர் மனைவியோ என்னுடைய கணவரும் போதகரோ கிடையாது. நான் தனியாக ஒரு இந்த நித்தியத்தை நோக்கிங்கிற சேனல் வைத்து நான் ஊழியம் செய்து கொண்டிருக்கிற அநேகருக்கு சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காக. எனவே தசம பாகம் எல்லாரும் செலுத்தினால்தான் கட்டாயம் அது கர்த்தருக்கு சொந்தமானது. ஒருவேளை தசம பாகங்களையெல்லாம் நம்ம வஞ்சித்து வைத்தோம்னால் தான் நம்ம குடும்பத்துல சில தரித்திரங்கள், ஏழ்மைகள், அப்புறம் இல்லாமைகள் வருகிறது. நம்ம கர்த்தருக்குரியதை கர்த்தருக்கு செலுத்திட்டோம்னா அது நமக்கு எப்படி வருமா, வானத்தின் பலகணிகளை திறந்து நம்மை ஆசீர்வதிப்பாராம். எப்படி அவங்க இருக்கிறதே அந்த விதவை ரெண்டு பைசா போட்டா காணிக்க, ஆனா கர்த்தர் அதை மிகவும் அங்கீகரித்தார். நீங்க கொடுக்கறத கொடுக்குறீங்க, நான் ஊழியருக்கு கொடுக்குறேன்னு இல்லாம நான் கர்த்தருக்கு கொடுக்குறேங்கன்னு சொல்லி உற்சாகமா சந்தோஷமா கொடுத்து பாருங்க, அது பெருக்கத்தை உண்டாக்குதோ இல்லையோன்னு சொல்லிட்டு நீங்களே பாருங்க. இது வசனத்தின் படியில நிஜத்துல அனுபவத்துல நான் சொல்றேன். ஆஹ் ஒரு ஊழியக்காரர் என்ன பண்ணாங்க, தசமா பாகம் அவங்க வந்து கொஞ்சம் லேட் ஆனதுனால செலுத்தல. செலுத்தின உடனே அவங்க பையனுக்கு திடீரென்று கை காலெல்லாம் வீங்கி போனது. ஏன் திடீர்னு வீங்கி போயிடுச்சு? ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க, மாத்திரை போட்டாங்க, எதுவுமே சரியாகல. அப்புறமா தான் அவங்களுக்கு ஒரு யோசனை வந்தது, ஒருவேளை இந்த முறை எனக்கு கொஞ்சம் சில பிரச்சனைகள் இருக்கு, தவிர்க்க முடியாத பிரச்சனைகள் இருக்கு, தசம பாகத்தை அடுத்த வாரம் போடலாம், அடுத்த மாசம் கூட இல்ல போட வேணாம்னு அவங்க நினைக்கல, அடுத்த வாரம் போடலாம், கொஞ்சம் தாமதமா போடலாம்னு நினைச்சாங்களாம். அதுக்குள்ள அவங்க பையனுக்கு கை காலெல்லாம் வீங்கி போய் அவங்களால வேற ஒரு மைண்டே ஓடல அவங்களுக்கு. உடனே அவங்களுக்கு வந்து ஆண்டவர் அந்த வசனத்தை நினைவுபடுத்தினாராம். உடனே அவங்க என்ன பண்ணாங்களா, அவங்க பையனே சொன்னானா, அம்மா அப்பா ப்ளீஸ் தயவு செஞ்சு தசம பாகத்தை போய் காணிக்கை பெட்டியில போட்டுருங்க. யாரு? ஒரு ஊழியக்காரர் குடும்பமே நீங்க நினைக்கிறீங்க இல்லையா, ஊழியக்காரர் குடும்பத்திலேயே. உடனே அவங்க என்ன பண்ணாங்களாம், அந்த தசம பாகத்தை எடுத்துக்கிட்டு ஊழியக்காரரை சந்திச்சு அவர்கிட்ட கொடுத்து ஜெபம் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்களாம். வீட்டுக்கு வரத்துக்குள்ள அந்த வீக்கமை மொத்தமும் வத்தி அதுக்கப்புறம் அந்த அறிகுறியே இல்லாம போயிடுச்சு. ஊழியக்காரர் குடும்பத்துக்கே இப்படி. அப்போ தசம பாகம் என்பது எவ்வளவு முக்கியமா ஒரு நிறைய பேர் அதை எப்படி கனப்படுத்துவாங்க தெரியுமா? சம்பளம் வந்த உடனே முதல்ல எடுத்து தான் இஷ்டப்படி செலவு பண்ண மாட்டாங்க. சம்பளம் வந்த உடனே முதல்ல அதுக்கு உண்டான பணத்தை எடுத்து ஒரு கவர்ல போட்டு பைபிள்ல மடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு சின்ன ஒரு ரூபாய் ஒரு ஊறுகாய் வாங்கணும், ஒரு ஷாம்பு வாங்கணும்னா கூட வாங்குவாங்க. நான் நிறைய பேர் அதை போல நான் பார்த்திருக்கேன்.
ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அரிசியில எல்லாத்துலயும் செய்வாங்க. மூட்டை அரிசி பிரிச்ச உடனே ஒவ்வொரு இது எடுக்கும் போதும் அதுல இருந்து ஒரு புடியை எடுத்து போட்டு கவர்ல போட்டு மாசம் மாசம் கொண்டு வந்து சபையில க-, ஊழியத்துக்கு கொடுக்கறத நான் நிறைய பேரை நான் பார்த்திருக்கேன். என் கூடயே பிரயாணப்பட்டு வருவாங்க, நடந்து வருவாங்க. என்ன அரிசி சிஸ்டர்? காணிக்கை அரிசி. அப்படி நிறைய பேர் தசம பாகத்தை மிகவும் முக்கியத்துவப்படுத்தி ரொம்ப ஆஹ் பண்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. தசம பாகம் கொடுக்குறோமே அப்படின்னு அற்பமா நம்ம அலட்சியப்படுத்தாம அது கர்த்தருக்கு சொந்தம், அவருக்குரியது அவருக்கு கொடுக்குறோம்னு சொல்லி உற்சாகமா கொடுத்து பாருங்க. உங்களுடைய ஆசீர்வாதத்தை யாராலையும் தடுக்க முடியாது. செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. தசம பாகம் உமக்கு சொந்தமானது. இது அநேக செலுத்துவது கிடையாது. குடும்ப சூழ்நிலை, அந்த தேவை இந்த தேவை என்று நினைத்து பலரும் சிந்திக்கிறார்கள். அப்பா, உமக்குரியது உமக்கு கொடுக்க, உற்சாகமாய் கொடுக்க அவர்களோடு பேசும். இயேசுவின் நாமத்துல செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.